தெரியுமா உங்களுக்கு அக்னி நட்சத்திரம் எதற்காக இருபத்தி ஐந்து நாட்கள் உள்ளது? அக்னி நட்சத்திரம் என்பது சித்திரை மாதத்தின் கடைசி பத்து நாட்களும் வைகாசி மாதத்தின் முதல் பதினான்கு நாட்களும் இணைந்த நாட்களாக உள்ளது. அதாவது ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் இருபத்தி ஓராம் தேதி முதல் வைகாசி மாதம் பதினான்காம் தேதி வரை வெயிலின் தாக்கம் கடுமையாக இருக்கும். இதுவே அக்னி நட்சத்திர காலம் என்று கூறப்படுகிறது. இந்த நாட்களில் மற்ற நாட்களை விட சூரியனின் வெப்பம் அதிகமாக இருக்கும். அதனால் இந்நாட்களை கத்திரி வெயில் காலம் என்று கூறுகின்றனர். அதையடுத்து மே நான்காம் தேதி தொடங்கும் அக்னி நட்சத்திரம் வருகின்ற மே இருபத்தி எட்டாம் தேதி வரை முடிவடைகிறது. இந்நிலையில் அக்னி நட்சத்திரம் எதற்காக இருபத்தைந்து நாட்கள் உள்ளது என்று தெரிந்து கொள்வோம். ஒரு சமயம் சுவேதசி என்ற மன்னனுக்காக துர்வாச முனிவர் நூறு ஆண்டுகள் தொடர்ந்து நடத்திய யாகத்தின் காரணமாக அக்னி பகவான் அதிக நெய் சாப்பிட்டு மந்த நோயால் அவதியடைந்தான். அதையடுத்து மந்த நோய் தீருவதற்காக யமுனை ஆற்றங்கரைக்கு அருகில் இந்திரனின் கட்டுப்பாட்டில் மூலிகை செடிகள் அதிகம் இருந்த காண்டவ வனத்தில் புகுந்து அங்கிருந்த மூலிகைகளை அக்னி பகவான் எரிக்க முயன்றான். ஆனால் இந்திரன் மழையை பெய்வித்து அக்னியின் முயற்சியை தடுத்து வந்ததால் கிருஷ்ண பரமாத்மாவிடமும் அர்ஜுனனிடமும் உதவி செய்யும்படி வேண்டினான். இந்நிலையில் காண்டவ வனத்தை அழித்து இந்திரபிரஸ்தம் கட்டுவதற்கு பாண்டவர்கள் திட்டமிட்ட போது மிகப்பெரிய வனத்தை எப்படி அழிப்பது என்று திகைத்தனர். அப்போது அக்னி பகவானுக்கு உதவி செய்வதாக வாக்களித்த அர்ஜுனனுக்கு அக்னி பகவானும் அதற்கு தேவையான காண்டீப வில், அம்புகள், அம்பரா தூணி போன்றவற்றை வழங்கினான். அப்போது கிருஷ்ண பரமாத்மா கூறுகையில், அக்னி தேவனே, உன் பசியை தீர்த்து கொள்ள இந்த காட்டிற்குள் இருபத்தி ஓரு நாட்கள் மட்டுமே பிரவேசிக்க வேண்டும். அந்த நேரத்தில் இந்திரன் மழையை பெய்திட செய்யாமல் பார்த்து கொள்கிறோம் என்று கூறினார். அதையடுத்து அக்னிதேவன் காண்டவ வனத்திற்குள் நுழைந்து வனத்தை எரிக்கத் தொடங்கினான். அதில் முதல் ஏழு நாட்கள் பூமியின் கீழ்ப்பகுதியை எரித்தபோது வெப்பம் மெதுவாக பரவியது. அடுத்த ஏழு நாட்கள் நன்கு வளர்ந்திருந்த அடர்ந்த காட்டை எரித்தபோது வெப்பம் கடுமையாக பரவியது. கடைசி ஏழு நாட்கள் பாறைகளை விழுங்கியதால் வெப்பத்தின் தாக்கம் குறைந்தது. இவ்வாறாக அக்னி தேவன் காண்டவ வனத்தை விழுங்கிய இருபத்தி ஓரு நாட்களே அக்னி நட்சத்திர நாட்களாகும். ஆனால் காலப்போக்கில் கூடுதலாக இரண்டு நாட்கள் வீதம் தொடக்கத்திலும் இறுதியிலும் சேர்க்கப்பட்டதால் அது இருபத்தைந்து நாட்கள் ஆக்கியது.